Pandian Store சீரியல்ல இனி எபிசோட்ல raajiயோட அப்பத்தா இப்ப kathir ஐ பாக்குறதுக்காக gomathi வீட்டுக்குள்ள என்ட்ரி கொடுத்துருக்காங்க இல்லையா? meena உடனே நம்ம senthilுக்கு போன் பண்ணி எல்லா விஷயத்தையுமே சொல்லிடுறாப்ல. senthil இப்ப கடையில தானே இருக்கிறாப்ல. இப்ப senthilுக்கு விஷயம் தெரிஞ்ச உடனே அந்த விஷயம் pandiyanுக்கும் தெரிஞ்சிருது. இந்த மாதிரி அம்மாச்சி வந்திருக்காங்களாம் kathir ஐ பாக்குறதுக்காக அப்படின்னு சொன்ன உடனே meena என்னைய வீட்டுக்கு கூப்பிடுறா அப்படின்னு சொல்றாங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா அதாவது நம்ம முத்துவேலு சக்திவேலு வர்றதுக்குள்ள திருப்பி போயிடலாம் அப்படின்னு நம்ம raajiயோட அப்பத்தாவும் கிளம்புறாங்க. அந்த நேரம் பார்த்து கரெக்டா நம்ம pandiyan senthil எல்லாமே கடையில இருந்து வந்துடுறாங்க. அவங்க கிட்ட எல்லாம் பேசிட்டு கிளம்புறதுக்குள்ள ஆப்போசிட்ல முத்துவேலு, சக்திவேலு, குமாரவேலு எல்லாமே கார்ல வந்து இறங்கிடுறாங்க. இவங்க எல்லாருமே வாசல்ல நிக்கிறாங்க. இப்ப வந்து டைரக்டா பாட்டி கிட்ட தான் வந்து கேள்வியை கேட்கறாங்க, எங்க போயிட்டு வர அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப gomathi வந்து எல்லா உண்மையும் சொல்றாங்க. அவங்க என்னைய பாக்குறதுக்காக தான் வந்தாங்க, அவங்க பேரன் kathir ஐ பாக்குறதுக்காக தான் வந்தாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்பதான் பிரச்சனையே ஆரம்பிக்குது. நீ எப்படி வந்து நீ பார்க்க போகலாம், எல்லா இடத்துலயும் ஆடு பகை குட்டி உறவா தான் இருக்கும், ஆனா இங்க குட்டி உறவா குட்டி பகையா இருக்கு, ஆடு உறவா இருக்கா அப்படின்னு சக்திவேலுக்கு வாய்க்கு வந்த பிரகாரம்லாம் வந்து அவங்க அம்மாவையே திட்ட ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே மாத்தி மாத்தி ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வாக்குவாதத்துல ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப வந்து அப்பத்தாவை வீட்டுக்குள்ள விடுறதா இல்லையா அப்படிங்கறதான் இப்ப பேச்சு போய்கிட்டு இருக்கு. கடைசியா முத்துவேல் இருந்துகிட்டு இதுக்கப்புறம் அந்த வீட்டை பத்தி நினைக்க மாட்டேன், அந்த வீட்டோட ஆளுங்களை பத்தி நினைக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு முடிவோட வர்றதா வீட்டுக்குள்ள வா, இல்லைன்னா அப்படியே வெளியில போயிடு அப்படின்னு அவங்க அம்மாவை பார்த்தே சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. சோ இதோட இனி எபிசோடு முடிஞ்சிருச்சு. அடுத்த வாரம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.